Akilam media நேயர்களுக்கு வணக்கம். கடந்த வாரம் சீனாவின் வர்த்தக அமைச்சகம் 2025ஆம் ஆண்டின் அறிவிப்பு எண் 62 என்ற பெயரில் ஒரு ஆவணத்தை வெளியிட்டிருந்தது. ஆனால் இது வெறும் அதிகாரப்பூர்வ ஒரு செய்தி மட்டுமல்ல, அமெரிக்காவுடனான சீனா செய்து கொண்டுள்ள வரி ஒப்பந்தத்தை உலுக்கியிருக்கின்றது. இந்த அறிவிப்பு சீனாவின் அரிய தாதுக்கள் ஏற்றுமதியில் கொண்டுவரப்பட்டிருக்கின்ற புதிய கட்டுப்பாடுகளை விரிவாக எடுத்துரைத்திருக்கின்றது. இந்த அரிய தாதுக்களின் உலகளாவிய விநியோகத்தில் சீனாவின் பிடியை இறுக்குகின்ற ஒரு நடவடிக்கையாக இருக்கின்றது. அமெரிக்காவுடனான வர்த்தக போரில் சீனா எவ்வளவு செல்வாக்கு செலுத்துகின்றது என்பதை இந்த செய்தி டொனால்ட் ட்ரம்புக்கு நினைவூட்டி இருக்கின்றது. ஸ்மார்ட் போன்கள் முதல் போர் விமானங்கள் வரை அனைத்தின் உற்பத்திக்கும் இன்றியமையாததாக இருக்கின்ற அரிய தாதுக்களை எடுப்பதில் சீனா கிட்டத்தட்ட ஏகபோக உரிமையை கொண்டிருக்கின்றது. புதிய விதிகளின் அடிப்படையில் இனி வெளிநாட்டு நிறுவனங்கள் சிறிய அளவிலான அரிய தாதுக்களை கொண்ட பொருட்களை ஏற்றுமதி செய்யக்கூட சீன அரசாங்கத்தின் ஒப்புதலை பெற வேண்டும் மற்றும் அவை எதற்காக பயன்படுத்தப்பட போகின்றன என்பதையும் அறிவிக்க வேண்டுமா. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் இதற்கு பதிலடியாக சீன பொருட்களுக்கு கூடுதலாக 100% வரி விதிப்பதாகவும் முக்கிய மென்பொருட்கள் மீது ஏற்றுமதி கட்டுப்பாடுகளை விதிப்பதாகவும் அச்சுறுத்தியிருந்தார். இது சீனாவிற்கும் உலக நாடுகளுக்கும் இடையேயான பிரச்சினை. அவர்கள் முழு சுதந்திர உலகின் விநியோக சங்கிலிகள் மற்றும் தொழில்துறை கட்டமைப்புகளை நோக்கி ஒரு மிரட்டலை விடுத்திருக்கின்றார்கள். தாங்கள் அதை ஏற்கப் போவதில்லை என்று அமெரிக்க கருவூல செயலாளர் ஸ்காட் பெசன்ட்டும் கூறியிருந்தார். அரிய தாதுக்களின் மீதான கட்டுப்பாடுகள் குறித்து அமெரிக்கா வேண்டுமென்றே தேவையற்ற தவறான புரிதல்களையும் பயத்தையும் தூண்டிவிட்டதாக வியாழக்கிழமை அன்று சீனா தெரிவித்திருந்தது. அக்டோபர் 16ஆம் தேதி. ஏற்றுமதி உரிம விண்ணப்பங்கள் இணக்கமானவையாகவும் பொதுமக்கள் பயன்பாட்டிற்காகவும் இருந்ததால் அவை அங்கீகரிக்கப்படும் என்று சீன வர்த்தக அமைச்சகமும் கூறியிருந்தது. இந்த வாரம் உலகின் இரண்டு பெரிய பொருளாதாரங்களும் ஒன்றுக்கொன்று கப்பல்களுக்கு புதிய துறைமுக வரிகளை விதித்தன. மே மாதத்தில் அமெரிக்கா மற்றும் சீன உயர் அதிகாரிகள் செய்து கொண்ட ஒரு ஒப்பந்தத்தின் மூலம் வரிகள் நடைமுறைக்கு வருவது நிறுத்தப்பட்டும் இருந்தது. இதன் பின்னர் நிலவி வந்த பல மாத அமைதி சமீபத்திய குழப்பங்களால் முடிவுக்கு வந்திருக்கின்றது. இந்த மாதத்தின் இறுதியில் ட்ரம்ப் மற்றும் சீன அதிபர் ஜி ஜின்பிங் சந்திப்பார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகின்ற நிலையில் இதில் அரிய தாதுக்கள் தொடர்பான கட்டுப்பாடுகள் சீனாவிற்கு மேலாதிக்கத்தை அளிக்கும் என்று நிபுணர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். சீனாவின் புதிய கட்டுப்பாடுகள் அமெரிக்க விநியோக சங்கிலிகளில் உள்ள பலவீனங்களை குறிவைப்பதால் அவை வர்த்தக அமைப்பை அதிர்ச்சிக்குள்ளாக்கும் என்றும் ஆஸ்திரேலியாவின் எடித் கோவன் பல்கலைக்கழகத்தைச் சேர்ந்த சர்வதேச வணிக விரிவுரையாளர் நவோயிஸ் மெக்டோனா கூறியிருக்கின்றார். அமெரிக்கா விரும்பிய பேச்சுவார்த்தைகளுக்கான காலக்கெடுவை இந்த நிகழ்வு உண்மையில் பாதித்திருக்கின்றது என்று அவர் தெரிவித்திருக்கின்றார்.
சோலார் பேனல்கள், மின்சார கார்கள் மற்றும் இராணுவ உபகரணங்கள் போன்ற பல்வேறு தொழில்நுட்பங்களின் உற்பத்திக்கு அரிய தாதுக்கள் அவசியமாக இருக்கின்றது. உதாரணமாக, ஒரு F-35 போர் விமானத்திற்கு அதன் ஸ்டெல்த் பூச்சுகள், மோட்டார்கள் மற்றும் ரேடர்கள் மற்றும் பிற கூறுகளுக்கு 400 கிலோக்கும் அதிகமான அரிய தாதுக்கள் தேவைப்படும் என்று மதிப்பிடப்பட்டிருக்கின்றது. மின்சார கார் மோட்டார்களின் காந்தங்களுக்கு தேவையான உலோகங்களின் உலகளாவிய விநியோகத்தில் தோராயமாக 70% சீனாவின் அரிய தாதுக்கள் ஏற்றுமதியிலிருந்து வருகின்றது என்று நியூலேண்ட் குளோபல் குழுமத்தின் ஆலோசனை நிறுவனத்தைச் சேர்ந்த நடாசா ஜவாஸ்கர் கூறியிருக்கின்றார். உலகளாவிய அரிய தாதுக்களை எடுக்கின்ற திறனில் தன்னுடைய ஆதிக்கத்தை நிலைநாட்டுவதற்கு சீனா கடுமையாக உழைத்திருக்கின்றது என்று சிட்னி தொழில்நுட்ப பல்கலைக்கழகத்தைச் சேர்ந்த கனிம ஆராய்ச்சியாளர் மெரினா ஜாங் கூறியிருக்கின்றார். சீனா இந்த துறையை பொறுத்தவரையில் கணிசமான திறமையாளர்களை தான் உருவாக்கியிருக்கின்றது. அதன் ஆராய்ச்சியாளர்களின் குழு அந்த போட்டியாளர்களை விட பல மடங்கு முன்னேறி இருக்கின்றது என்று தெரிவித்திருக்கின்றார். அரிய தாதுக்களை பெறுவதில் சீனாவை சார்ந்திருப்பதற்கு மாற்றாக ஒன்றை உருவாக்க அமெரிக்காவும் பிற நாடுகளும் பெருமளவில் முதலீடு செய்து வருகின்ற ஒரு நிலையில் அந்த இலக்கை அடைவதிலிருந்து அந்நாடுகள் இன்னும் வெகு தொலைவில் இருக்கின்றன. ஆஸ்திரேலியாவின் அரிய தாதுக்கள் அதிக அளவில் இருப்பதால் சீனாவுக்கு சவால் விடுகின்ற ஒரு நாடாகத்தான் ஆஸ்திரேலியா கருதப்படுகின்றது. ஆனால் அதன் உற்பத்தி உட்கட்டமைப்பு இன்னும் வளர்ச்சியடைந்திருக்கின்றதால் தாதுக்கள் செயலாக்கம் ஒப்பீட்டளவில் விலை உயர்ந்ததாக இருக்கின்றது என்று யாங் தெரிவித்திருக்கின்றார். அமெரிக்காவும் அதன் அனைத்து நட்பு நாடுகளும் அரிய தாதுக்கள் செயலாக்கத்தை தேசிய திட்டமாக மாற்றினாலும் கூட சீனாவின் இடத்தை எட்டுவதற்கு குறைந்தபட்சம் 5 ஆண்டுகளாகும் என்று தான் தெரிவிப்பதாக அவர் கூறியிருந்தார். புதிய கட்டுப்பாடுகள் ஏப்ரல் மாதத்தில் சீனா எடுத்த நடவடிக்கைகளை விரிவுபடுத்துகின்ற நிலையில் அப்போதைய நடவடிக்கைகள் உலகளாவிய விநியோக நெருக்கடியை ஏற்படுத்தியது. அதன் பின்னர் ஐரோப்பா மற்றும் அமெரிக்காவுடனான தொடர் ஒப்பந்தங்கள் அந்த நெருக்கடியை சற்று தளர்த்தியும் இருந்தன. கடந்த ஆண்டுடன் ஒப்பிடும்போது செப்டம்பர் மாதத்தில் சீனா அரிய தாதுக்களின் ஏற்றுமதி 30% அதிகமாக குறைந்துள்ளதாக சீனாவின் சமீபத்திய அதிகாரப்பூர்வ புள்ளி விவரங்களும் காட்டியிருக்கின்றன. ஆனால் ஏற்றுமதியின் வீழ்ச்சியின் காரணமாக சீனாவின் பொருளாதாரம் பாதிக்கப்பட வாய்ப்பில்லை என்று ஆய்வாளர்கள் தெரிவிக்கின்றார்கள். சீனாவினுடைய வருடாந்திர 18.7 டிரில்லியன் அமெரிக்க டாலர் பொருளாதாரத்தில் அரிய தாதுக்கள் மிக சிறிய அளவில் தான் பங்களிக்கின்றன என்று நியூயார்க் பல்கலைக்கழகத்தைச் சேர்ந்த பேராசிரியர் சோவியா கலன்சாகோஸ் கூறியிருக்கின்றார்.
சில மதிப்பீடுகளை பொறுத்தவரையில் அரிய தாதுக்கள் ஏற்றுமதிகளின் மதிப்பை சீனாவின் வருடாந்திர மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் 0.1% குறைவாக இருப்பதை காட்டுகின்றன. சீனாவிற்கு அரிய மண் தாதுக்களின் பொருளாதார மதிப்பு மிக குறைவாக இருந்தாலும் அவற்றின் மூலோபாய மதிப்பு மிக பெரியது என்றும், ஏனெனில் அவை அமெரிக்காவுடனான பேச்சுவார்த்தைகளில் சீனாவிற்கு அதிக செல்வாக்கை அளிக்கின்றன என்றும் கலன் ஜாகோஸ் கூறுகின்றார். சீனாவை துரோகி என்று குற்றம் சாட்டிய போதிலும் பேச்சுவார்த்தைகளுக்கான வாய்ப்புகளை திறந்து வைத்துள்ளதாக அமெரிக்காவின் ஸ்காட் பெசண்டும் கூறியிருக்கின்றார். இது மட்டுமல்லாமல் சீனா பேச்சுவார்த்தைக்கு தயாராக உள்ளது என்று தான் நம்புவதாகவும் இதன் மூலம் பிரச்சினையின் தீவிரத்தை தணிக்க முடியும் என்று தான் நம்பிக்கையுடன் இருப்பதாகவும் பெசன்ட் கூறியிருந்தார். வியாழக்கிழமை அமெரிக்க தனியார் குழுமமான பிளாக்ஸ்டோனின் தலைமை நிர்வாகி ஸ்டீவன் ஸ்வாட்மேனுடனான சந்திப்பின் போது சீன வெளியுறவு அமைச்சர் வாங்ஜியும் பேச்சுவார்த்தைகளின் அவசியத்தை எடுத்துரைக்கின்றார். இருதரப்பும் பயனுள்ள பேச்சுவார்த்தைகளில் ஈடுபட வேண்டும், வேறுபாடுகளை முறையாக தீர்க்க வேண்டும் மற்றும் சீன அமெரிக்க உறவுகளின் ஆரோக்கியமான மற்றும் நிலையான வளர்ச்சியை ஊக்குவிக்க வேண்டும் என்று வாங் கூறியதாக சீனாவின் வெளியுறவு அமைச்சகத்தின் வலைதளம் தெரிவித்திருக்கின்றது. அரிய தாதுக்களின் ஏற்றுமதிகளை குறைப்பதன் மூலம் ஒரு சாதகமான தீர்வை பெறுகின்ற வகையில் அமெரிக்காவிற்கு அழுத்தம் கொடுப்பதற்கு சீனா ஒரு வலுவான மற்றும் விரைந்து செயற்படக்கூடிய உத்தியை கண்டறிந்திருக்கின்றது என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. சிங்கப்பூரின் மேலாண்மை பல்கலைக்கழகத்தைச் சேர்ந்த ஜியாவோ ஜாங் குறுகிய காலத்திற்கு சீனாவின் கை ஓங்கியுள்ள நிலையில் அமெரிக்காவிடம் சில மூலோபாய உத்திகள் இருக்கலாம் என்று நம்புவதாக தெரிவித்தார். அமெரிக்கா சீனா வர்த்தக போர் சீனாவின் உற்பத்தியாளர்களை கடுமையாக பாதித்துள்ளதால் அமெரிக்கா வரிகளை குறைக்க முன்வந்தால் சீனாவிற்கு இது சாதகமாக இருக்கும் என்றும் பேராசிரியர் யாவோ கூறியிருக்கின்றார். சீனாவின் பொருளாதாரம் அது தயாரிக்கின்ற பொருட்கள் மற்றும் ஏற்றுமதிகளிலிருந்து கிடைக்கின்ற வருமானத்தை தான் சார்ந்திருக்கின்றது. சமீபத்திய அதிகாரப்பூர்வ புள்ளி விவரங்கள் அமெரிக்காவிற்கான சீனாவின் ஏற்றுமதி ஒரு வருடத்திற்கு முன்பு இருந்ததை விட 27% குறைந்துள்ளதாக காட்டுகின்றன. சீனாவின் தொழில்நுட்பத்துறையை மேம்படுத்துவதற்கான முயற்சிகளை தடுப்பதற்கு அமெரிக்கா கூடுதல் வர்த்தக கட்டுப்பாடுகள் மூலம் சீனாவை அச்சுறுத்தக்கூடும் என்று பேராசிரியர் மெக்டோனாவும் தெரிவித்திருக்கின்றார். உதாரணமாக பார்க்கும்போது அமெரிக்கா ஏற்கனவே சீனாவின் உயர்நிலை குறைக்கடத்திகள் தேவையை குறிவைத்து என்விடியாவின் மிகவும் மேம்பட்ட சிப்களை வாங்குவதை தடுத்திருக்கின்றது சீனா. ஆனால் அது குறைந்த அளவிலான விளைவுகளை மட்டுமே ஏற்படுத்தும் என்றும் நிபுணர்கள் கூறியிருக்கின்றார்கள்.
சீனாவினுடைய தொழில்நுட்பத்துறையை குறிவைக்கின்ற நடவடிக்கைகள் அதன் வளர்ச்சியை தாமதப்படுத்தும், ஆனால் அதை முழுமையாக நிறுத்திவிடாது என்று பேராசிரியர் மெக்டோனா கூறியிருக்கின்றார். சீனா தன்னுடைய நீண்டகால இலக்குகளை அடைவதில் சில சிரமங்களை சந்திக்கவும் தயாராக இருக்கின்றது என்பதை அதன் சமீபத்திய பொருளாதார உத்தி மூலம் காட்டியிருக்கின்றது என்று அவர் தெரிவித்திருக்கின்றார். அமெரிக்க ஏற்றுமதி கட்டுப்பாட்டுகளின் கீழ் அதிக செலவுகள் ஏற்பட்டாலும் சீனாவால் தொடர்ந்து செயற்பட முடியும். ஆனால் சீனா இந்த அரிய தாதுக்கள் விநியோகங்களை துண்டித்தால் அது உண்மையில் அனைத்து நாடுகளுக்கும் தொழில்துறையை பாதிப்பை ஏற்படுத்தும். அதுதான் பெரிய வித்தியாசம் என்றும் பேராசிரியர் மெக்டோனா தெரிவித்திருக்கின்றார். தொடர்ந்தும் இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்வதற்கு அகிலம் மீடியாவுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.